Tnpsc குரூப் ஃபோருக்கு வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். அதாவது group two exam September twenty டூவில் வருது. ஸோ குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்துலேயே குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இது வரைக்கும் பண்ண சென்னை போராட்டம், அப்புறம் ட்விட்டர், ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம மனு கொடுத்தது எதுவுமே வந்து Tnpsc க்கு வந்து பொருட்படுத்தவே இல்லை அவங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பண்ணது எல்லாமே வந்து வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய வேலையில் அவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க. அதாவது இப்போ குரூப் டூ முடித்தோடனே அவங்க என்ன பண்ண போகிறாங்க, குரூப் ஃபோர் ரிசல்ட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ நமக்கான ஒரு நியாயத்தை அவங்க வந்து கொடுக்கறதுக்கு வந்து தயாராகவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து அவங்க என்ன, இதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சு போச்சு Tnpsc யோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஆஸ்பிரியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க இந்த ஃபீல்டை விட்டு போகணும். ஸோ அவுட் சோர்சிங் தான் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வழிவகுக்கிறதா வந்து நமக்கு தெரிய வருது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து Tnpsc யோட நோக்கம் வந்து இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ இப்போ Tnpsc க்கு படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்திங்கன்னா ஸோ அந்த ஃபீல்டை விட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ப்ரைவேட் ஜாபுக்கு வந்து போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து Tnpsc யை வந்து Tnpsc எக்ஸாமுக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து Tnpsc மேலே இருந்த நம்பகத்தன்மையே பார்த்திங்கன்னா போயிடுச்சு. அவங்க மேலே இருந்த ஒரு நம்பிக்கையே வந்து போயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து எல்லா ஆஸ்பிரியன்ஸும் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா Tnpsc யோட ஒரு நோக்கமாகவும் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளும் வந்து நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து மதுரை போராட்டம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ நடராஜன் சார் வந்து மதுரை போராட்டம் பற்றி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பற்றி கேட்டதுக்கும் அந்த சார் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து அந்த சிலைகளை நீரில் கரைக்கிறதுனால அனுமதி வந்து கிடைக்கவில்லை. ஸோ அந்த ரீசனால் நமக்கு வந்து எந்த ஒரு அனுமதியும் கிடைக்கல. இது பார்த்திங்கன்னா ரன்வே ஐஏஎஸ் அகாடமி நிறுவனர் வந்து திரு பிரேம் அவர்கள் தலைமையில் வழக்கறிஞர் சிலர் இணைந்து நாளை மதுரை மாவட்ட ஆட்சியர், கமிஷனர் மற்றும் உயர் நீதிமன்றத்தை வந்து அணுக இருக்கிறார்கள். ஸோ அவங்க மூலியமாக வந்து அவங்க போயிட்டு இந்த மாதிரி உயர் நீதிமன்றத்தை வந்து பார்க்கலாம், இந்த இதை பற்றி இந்த மதுரை போராட்டத்தை பற்றி கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ நமக்காக இந்த சார் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்ட் போட்டு நமக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் இந்த மதுரை போராட்டம் மோஸ்ட்லி நடந்தால் நடக்கணும். ஸோ இதுக்கு இந்த மதுரை போராட்டத்துக்கு அப்புறமாவது வந்து நம்ம Tnpsc தரப்புலேருந்து ஒரு நல்ல விளக்கத்தை வந்து எதிர்பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அதுக்குமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அவங்க Tnpsc எதுவுமே வந்து பொருட்படுத்தவே இல்லை, காதில் வாங்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன வேணாலும் கத்திக்கிட்டு கிடங்க, நாங்கள் எதுவுமே வந்து கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவங்க இருக்காங்க.
அதே மாதிரி இன்னும் ஒரு சில அகாடமிலையெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கிறிஸ்டஃப் அகாடமி, தொர்ணா அகாடமி, அப்புறம் சாய் சர்ஸ், ஸோ அதுக்கப்புறம் கற்பத ஐஏஎஸ் அகாடமி, இன்னும் ஒரு சில அகாடமிஸ்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த குரூப் ஃபோருக்கு அவங்க எந்த அளவுக்கு ஸ்பீடாக நமக்கு ரிவிஷன் ப்ளஸ் எல்லா கிளாஸ் வீடியோஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த குரூப் டூக்கெல்லாம் வந்து எந்த சேனல்லையுமே அவ்வளோவா கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க நம்ம வந்து எப்படி ஒரு மன உளைச்சலில் இருக்கோமோ அதே மாதிரி தான் அவங்களும் மனசளவில் ரொம்ப நொந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த குரூப் டூக்குன்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு வீடியோஸுமே வந்து அவ்வளோவா கொடுக்கவே இல்லை. ஸோ குரூப் ஃபோரில் இருந்த அந்த வேகம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூவில் இல்லை, ஓகேங்களா? ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு அவங்களும் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ பார்க்கலாம் எதுக்கு, அதாவது மதுரை போராட்டம் மோஸ்ட்லி நடந்தால் அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ குரூப் டூக்கு பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் இருக்குது. ஸோ படிக்கிறவங்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸை நல்லா ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக எதுவும் படிக்க வேண்டாம். நீங்கள் இது வரையும் பெண்டிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அப்பப்போ கொஞ்சம் இடையில படிச்சுட்டு ஆல்ரெடி படித்ததை மட்டும் கொஞ்சம் இந்த ஒன் மந்த் வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ குரூப் டூ எக்ஸாம் எப்படி இருக்கும் குரூப் ஃபோரை பார்த்ததுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ குரூப் டூ எக்ஸாம் எப்படி இருக்குன்னு நல்லா படிங்க. All the best, thank you.